நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா L&T finance. L&T குரூப்போட ஒன் ஆஃப் the subsidiary தான் L&T finance. அந்த ஷேரோட கேஸ் ஸ்டடி 10 இயர்ஸ்க்கான ரிப்போர்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது நோக்கம் சாதாரண மக்களும் பணக்காரர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான். பங்குச்சந்தையில் அறிவின் துணை கொண்டு ஆபத்தை எதிர்கொண்டால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம். இந்த பதிவை நீங்கள் பார்க்கலாமா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க இணைஞ்சு பார்த்துக்கலாம். L&T finance இது ஒரு private non banking finance company. இந்த நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனியோடைய பர்ஃபார்மன்ஸ் அண்ட் சார்ட்டு, நெட் சேல்ஸு, net ப்ராஃபிட்டை கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணலாம். வாங்க, வீடியோ முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. நண்பர்களே, இங்கே பாருங்கள், L&T ஃபினான்ஸோடைய 10 இயர் கிராஃப் நான் கொடுத்துருக்கேன். அதாவது 2014 நவம்பர்லேருந்து இன்றைக்கி 2024 இன்றைக்கி நவம்பர் மந்த் வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன். இதில் அவங்களுடைய லோ வேல்யூ கிட்டத்தட்ட 42 ரூபா மார்ச் மாதம் 2020இல் வந்திருக்கு. 2017இல் 198 ரூபா 90 பைசா, நியர்லி 200 ரூபாட்ட போயிருக்குங்க. அங்கே 200 ரூபாலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்தில் 42 ரூபா கிட்ட வந்திருக்கு. எவ்வளோ பெரிய சரிவுன்னு பாருங்கள். இந்த 42 ரூபாலேருந்து மறுபடியும் 190 ரூபா கிட்ட இந்த ஆண்டு, அதாவது 2024 ஜூலையில் 194 ரூபா, அதாவது அவங்களுடைய ப்ரீவியஸ் ஹையான 198 ரூபா 90 பைசாவை 2017இல் அச்சீவ் பண்ண லெவலை திரும்ப அச்சீவ் பண்ண முடியாமல் ரிட்டர்ன் ஆகி இப்போ 140 ரூபா அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகுதுங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். 2017இல் ஹை 198, 2020இல் லோ 42, மறுபடியும் 2024 ஜூலையில் 192 ரூபா இந்த ரேஞ்சில் இருந்திருக்குங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். நியர்லி 200 ரூபா போயிட்டு 40 ரூபாட்ட வந்துட்டு மறுபடியும் 200 ரூபாக்கிட்டே வந்திருக்கு. 2017லேருந்து 2020இல் கிட்டத்தட்ட 79% வந்து மார்க்கெட்டில் கிராஷ் ஆகிருக்கு இதனுடைய விலை. ஆனால் அந்த கிராஷ்லேருந்து மறுபடியும் 2024 ஜூலையில் கிட்டத்தட்ட 400%க்கு மேலே அவங்க அப் மூமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கிறதுக்கான காரணம் என்ன, இதுக்கு நடுவில் அந்த கம்பெனியோட சேல்ஸ் என்ன, அதனுடைய ப்ராஃபிட் என்ன, ஏன் இப்படி ஆச்சு அப்படிங்கிறதுக்கான முழுமையான விளக்கத்தை நம்ம பார்ப்போம். ஒரு நிறுவனத்தை மதிப்பிடும்போது அதனுடைய சேல்ஸு க்ரோத் ஆகணும், அதே மாதிரி ப்ராஃபிட்டும் க்ரோத் ஆகணும். இந்த வகையில் பார்த்தோம்னா 2016இல் இதோடைய சேல்ஸு கிட்டத்தட்ட 7200 கோடி கிட்ட இருக்குங்க. இப்போ அதனுடைய 12 மந்த்ஸ் ட்ரைலிங் ஆவரேஜில் 15,000 கோடிங்க. கிட்டத்தட்ட 10 வருஷத்தில் அவங்களுடைய சேல்ஸு டபுள் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய கணக்கு. இந்த இடத்துல நம்ம ரூல் 72 அப்ளை பண்ணோம் அப்படின்னம்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 7% ஆவரேஜாக க்ரோத் ஆகுது அப்படிங்கிறது அந்த கம்பெனியோடைய வளர்ச்சி விகிதம். நண்பர்களே, L&T ஃபினான்ஸினுடைய ப்ராஃபிட் நம்ம பார்க்கணும். சேல்ஸு எப்படி க்ரோ ஆச்சுன்னு பார்த்தோம். இது 2014இல் சேல்ஸு இருந்ததுக்கு இதனுடைய ப்ராஃபிட் 854 கோடிங்க. ஸோ இப்போ அதனுடைய ப்ராஃபிட் 2500 சொச்சம் கோடி. ஸோ நியர்லி 3 டைம்ஸ் வந்து அவங்க வந்து ப்ராஃபிட் கொண்டு வந்திருக்காங்க.
எல்என்டி ஃபைனான்ஸோடைய கன்க்ளூஷனாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 2014இல் சேல்ஸு 7289 கோடிங்க, ப்ராஃபிட்டு 854 கோடி. ஸோ அவங்களுடைய ப்ராஃபிட் பர்சன்டேஜ் 100 ரூபாய்க்கு வந்து 11 ரூபா 72 பைசா சம்பாரிச்சாங்க. ஸோ அதே 10 இயர்ஸ் ஆஃப்டர் இப்போ 2020-24 உங்களுக்கு சேல்ஸ் வந்து 15,009 கோடி, ப்ராஃபிட் 2574 கோடி. ஸோ 100 ருபீஸ்க்கு ப்ராஃபிட் மார்ஜின் எவ்வளோ அப்படின்னா 17 ரூபா 15 பைசா. ஸோ 10 வருஷத்தில் அவங்க 11 ரூபாயிலேருந்து 17 ரூபா அந்த ரேஞ்சுக்கு இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. அதாவது எக்ஸாக்டாக 5 ரூபா 43 பைசா வந்து கூடுதலாக சம்பாதிக்கிறாங்க அவங்க சேல்ஸுக்கு. ஸோ கிட்டத்தட்ட அவங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜின் 46.33% ஏறி இருக்குங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் அவங்களுடைய ஷேருடைய ப்ரைஸ் க்ரோத் வந்து 200 ரூபாய்க்கு மேலே இன்னும் தாண்டவே இல்லை. ஸோ இதே விகிதம் இன்னொரு 1 or 2 years continue ஆனால் நியர்லி இது 200 தாண்டுச்சுனாவே கிட்டத்தட்ட 50% உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த வீடியோ யாரும் வாங்கணும் விற்கணும் அப்படிங்கிறதுக்கான அட்வைஸ் இல்லை, ஒரு எஜுகேஷன் கேஸ் ஸ்டடிக்காக தான் இதை எடுக்கிறேன். ஸோ இதே இன்னொரு 5 வருஷம் இதே கண்டினியூ ஆகி நல்லா பண்ணுச்சுன்னா நியர்லி இங்கேருந்து ஒரு 300 ரூபா கிட்டத்தட்ட 100% உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி அறிவின் துணை கொண்டு நீங்கள் அனலைஸ் பண்ணி முதலீடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. Thank you.